ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து இது வந்து ஈவினிங் மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு நீங்கள் முதல் நாளே வந்து ஒரு எட்டு மணி நேரம் இந்த பருப்பை வந்து ஊற வச்சுருங்க. இந்த பட்டாணியை ஊற வச்சதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் போடுங்க. பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாதுங்க, அதாவது நல்லா வெந்திருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். ஒரு நாலு மிளகா வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் அதை நீள் நீளமாக நறுக்கிறேங்க. அது நறுக்குனதுக்கு அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கடுகு சேர்த்துக்கணுங்க. ஏன்னா இதுக்கு ஜீரகம் வந்து சேர்க்கக்கூடாது, ஜீரகம் வந்து அவ்வளோவா வந்து நல்லா இருக்காது இதுக்கு. அதனால் கடுகே வந்து போட்டுக்குங்க. இப்போ நாம் இந்த அவிச்ச பட்டாணியை வந்து அதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப வந்து குழையலை, ஆனால் பருப்பு வந்து நல்லாவே வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து நம்ம வந்து மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக மிளகா போட்டுக்குங்க. அதில் மிளகா பொடியை போட்டுக்குங்க. பொடியை போட்டதுக்கு அப்புறமா தண்ணி வந்து ஊற்றாதீங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக அந்த நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பில், அந்த தண்ணியே வந்து போதுங்க. ஏன்னா இந்த மிளகாய் தூள் வந்துட்டு நல்லா அதனுடைய பச்சை ஸ்மெல்லாம் போகிறதுக்காக அந்த தண்ணி போதும். இப்போ நீங்கள் உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கிளறிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இதை இறக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது மேலேயே வந்து கேரட்டை வந்து நல்லா துருவி வச்சுக்கணுங்க. அது மேலேயே போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.